Swamiye Saranam Ayyappa. ஐயப்பனை வணங்குவதால் மனித வாழ்க்கையில் எத்தனை மாற்றங்கள், எத்தனை அருள்கள், எத்தனை நன்மைகள் கிடைக்கிறது என்பதை ஆழமாக உணர்ச்சியோடு ஆன்மீகத்தோடு விளக்கப் போகிறோம். ஐயப்பன் ஒரு தெய்வம் மட்டுமில்ல, ஒரு தத்துவம், ஒரு ஒழுக்கம், ஒரு சக்தி, ஒரு வாழ்க்கை பாதை. அவரை வணங்கும் மனிதரின் வாழ்க்கையே மாறிவிடுகிறது. ஐயப்பனை வணங்குவதால் முதலில் கிடைப்பது உள்ள அமைதி. ஏன்? ஐயப்பன் தர்ம சாஸ்தா, மனதை சமநிலைப்படுத்தும் தெய்வம். மன அழுத்தம், பதட்டம், பயம், மனம் சோர்வு இவையெல்லாம் சுவாமி சரணம் என்ற ஒரு மந்திரத்தில் கரைந்து போகும். உடம்புக்கு உணவு போல மனத்துக்கும் அமைதி தேவை. அந்த அமைதியை கொடுப்பவர் ஐயப்பன். வாழ்க்கையில் பல பயங்கள் நம்மை காயப்படுத்துகிறது. வேலை பயம், தோல்வி பயம், கஷ்ட பயம். ஐயப்பனை வணங்கும் போது இந்த பயங்கள் ஒவ்வொன்றாக குறையும். ஐயப்பன் கொடுக்கும் அருள் உள்ளுக்குள் இருக்கும் தைரியத்தை கிளப்பும். அதனால்தான் ஐயப்பன் வீரத்தின் தெய்வம். ஆனால் அதே சமயம் சாந்தியின் தெய்வமும் அவர்தான். சில நேரங்களில் எதை செய்தாலும் சிக்கல்கள், தடைகள், தாமதம், கஷ்டம் வரலாம். ஆனால் ஐயப்பனை மனதோடு வணங்கும் மனிதரின் வாழ்க்கையில் மூடிய கதவுகள் திறக்க ஆரம்பிக்கும். ஏன்? அவர் தர்மத்தை காக்கும் தெய்வம். பக்தரின் மனம் தூய்மையாவதும் பாதை தானாக சரியாகும். ஐயப்பனை வணங்கும் வீட்டில் சண்டை குறையும், அமைதி அதிகரிக்கும். வீட்டில் வார்த்தைகள் மிருதுவாகும், கோபம் குறையும், அழுத்தம் குறையும். ஐயப்பன் எதை ஆசீர்வதிக்கிறார்? குடும்ப ஒற்றுமை. அதனால்தான் ஐயப்பனை வணங்கும் குடும்பங்கள் அமைதியாக வாழ்கிறார்கள். ஐயப்பன் விரதம் என்பது ஆன்மீகத்திற்கான வழிகாட்டி மட்டுமல்ல, உடலுக்கான பெரிய பெரிய சக்தி. 41 நாள் விரதம், சுத்தமான உணவு கட்டுப்பாடு, நடை தியானம், குறைவான மன அழுத்தம் ஆகியவற்றால் உடலின் நோய் எதிர்ப்பு திறன் உயர்கிறது. பாத யாத்திரைதான் மனிதனை உடலால் வலுவாக்கும் மிகப்பெரிய மரபு. கோபம், பொறாமை, பேராசை, அகந்தை இவை மனிதனை உள்ளே அழிக்கும் விஷங்கள். ஐயப்பனை வணங்கும் போது இந்த மன அழுக்கு படிப்படியாக கரைந்து போகும். ஐயப்பன் கொடுக்கும் தத்துவம்: மனம் சுத்தமாக இருந்தால் வாழ்க்கை சுத்தமாகும். ஐயப்பன் சொல்லிய மிகப்பெரிய உபதேசம், உன்னுள் தெய்வம் இருக்கிறது. ஐயப்பனை வணங்கும் போது நீங்கள் ஒரு சாதாரணமான மனிதர் இல்லை, தெய்வீக சக்தியை உடைய ஆன்மா என்று உணர்வீர்கள். இந்த உணர்வு வாழ்க்கையை மாற்றும். ஐயப்பனை வணங்கும் மனிதர் தவறான பாதையில் போகவில்லை. நல்ல நண்பர்கள், நல்ல சூழ்நிலைகள், சுத்தமான மனிதர்கள் இவர்கள் வாழ்க்கையில் வர ஆரம்பிக்கும். சில நேரங்களில் வாழ்க்கை முழுக்க இருளாக தோன்றும். அந்த நேரத்தில் ஒரு சுவாமி சரணம் என்ற ஒரு மந்திரம் கூட வாழ்க்கையில் ஒளி புக வைக்கும். ஐயப்பன் ஒளியின் தெய்வம். அருள் வந்தால் வாழ்க்கையில் ஒளி தவறாமல் வரும். ஐயப்பன் அருள் உள்ள மனிதரின் நல்ல ஆசைகள் நிறைவேறும். ஏன் தெரியுமா? ஐயப்பன் ஆசீர்வதிக்கும் போது நல்ல எண்ணங்களே மனதில் உருவாகும். அதனால் வாழ்க்கையின் பாதை சரியாக செல்கிறது. ஐயப்பனை வணங்குவதால் கிடைக்கும் நன்மைகள் உடல் நன்மை, மன நன்மை, ஆன்ம நன்மை என்று பல வகையில் நமக்கு உதவுகிறது. நீங்கள் எதை இழந்தாலும் ஐயப்பன் அருளை ஒருமுறை உணர்ந்துவிட்டால் அது வாழ்க்கையை முழுவதும் மாற்றும். Swamiye Saranam Ayyappa.